om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதுக்காக இப்போ உன் மேல கோபத்தோட உன்னை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? நான் எத்தனை முறை சொன்னாலும் நீ மறுபடியும் மறுபடியும் செய்கிற தப்பையே செஞ்சுக்கிட்டு இருந்தீனா ஒரு அப்பாவாக எனக்கு கோபம் வருமா வராதா? ஏற்கனவே ம நடந்து முடிஞ்சு போனதை நினச்சி நீ வருத்தப்படாத, இனி என்ன ஆகுமோ நினச்சி கவலைப்படாத நான் உனக்கு சொன்னாலும் நீ இப்போது நடப்பது எதையுமே கவனத்தில் கொள்ளாம, இப்போது நடப்பது எதை பற்றியும் யோசிக்காம நடந்து முடிஞ்சதையே நினச்சி நினச்சி என்னடா என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம் இருக்கேன்னு ஏன் சோர்ந்து போற இருக்கேன் தைரியத்தை கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ மன வலிமையோட எல்லாத்தையுமே எதிர்கொள்ள ஆரம்பிச்சினா உனக்கு நிழலாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன்றது கூட உனக்கு தெரியாதா என் செல்வமே? உனக்கு நிழலாக இந்த murugan நான் இருக்கும்போது வேறு யாருடைய துணை உனக்கு வேண்டும்? எல்லாத்தையும் சமாளிச்சு நீ சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளை. அவ்வளவு திறமைகளையும் அவ்வளவு தகுதியையும் உனக்குள்ள வச்சுக்கிட்டு நீ ஏன் எல்லாத்தையுமே யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? யார் எப்படி நடந்து கொண்டாலும் நீ உன்னோட இயல்பை மாத்திக்காத. அடுத்தவன் ஆயிரம் தப்பான விஷயங்கள் செய்யட்டும், ஆனா நீ எப்போதுமே நல்லதையே செய்யக்கூடிய நேர்மையான பிள்ளையாக இரு. முருகா முருகான்னு என் திருநாமத்தை சொல்லிக்கிட்டே உன் மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டீனா நல்லது எப்படி உன் வாழ்க்கையில நடக்காம போகும்? இதுவரை நடந்தது எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஆனா இனிமே நடக்க போறது எல்லாமே உன் நன்மைக்காக தான் இருக்க போகுது. நீ எப்போது என்னை வழிபட ஆரம்பிச்சியோ அப்போதிலிருந்தே நான் உனக்கு துணையாக உன் கூடவே தான் இருந்துகிட்டு இருக்கேன். இதை புரிஞ்சுக்காம இன்னும் நீ என்னை எங்கே தான் போய் தேடிக்கிட்டே இருக்க? நான் உன் கூடவே இருக்கேன்றத நீ மறந்ததுனால தான் எனக்கு கோபமே வந்தது. எந்த விஷயத்தையுமே நீ முடியாதுன்னு சொல்லாத, தெரியாதுன்னு சொல்லாத, நடக்காதுன்னு சொல்லாதன்னு நான் உனக்கு படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். ஆனா இன்னுமே கூட உன் மனசுல எதிர்மறை எண்ணங்களான கோபமும் பயமும் ஆக்ரோஷமும் அமைதி இல்லாத நிம்மதி இல்லாத தவிப்பான நிலைமையும் இருக்கு. முதல்ல இந்த கோபத்தையும் பயத்தையும் ஆக்ரோஷத்தையும் தேவையற்ற எண்ணங்களையும் தூக்கி எறிஞ்சிடு. முடியாதுன்னு சொல்றது மூட நம்பிக்கை, முடியுமான்னு கேட்கறது அவ நம்பிக்கை, எல்லாமே முடியும்னு சொல்வதுதான் தன்னம்பிக்கை. அப்படி தன்னம்பிக்கையோடு கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா நீண்ட நாளாக நீ கேட்டுக்கிட்டு இருக்க விஷயத்தை இப்போது நான் உனக்கு நடத்தி தருவேன் என் செல்வமே. உன் கனவுகளெல்லாம் பூர்த்தியாகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்போ கோபப்படாம, அவசரப்படாம, பதட்டப்படாம, பயப்படாம கொஞ்சம் பொறுமையாக இரு. மற்றவங்களை பத்தி நீ எதிர்மறையாக சிந்திச்சினா அது உன் மனசுல இன்னுமே கஷ்டங்களை தான் கொடுக்கும். அதாவது நீ உலகத்தை எப்படி பார்க்குறியோ அதுதான் உன் வாழ்க்கையில நடக்கும். இந்த உலகமே எல்லாமே தப்பா இருக்கு, உலகத்துல இருக்க மனிதர்கள் எல்லாருமே தவறா இருக்காங்கன்னு நினைச்சீனா அந்த எண்ணம் உன் வாழ்க்கையில அப்படியே பிரதிபலிக்கும். ஏன்னா நீ எதை நினைக்கிறியோ எதை நம்புறியோ அதுதானே உன் வாழ்வில் நடக்கும். மனிதர்கள் கெட்டவங்க நீ நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே யாராவது உன்னை ஏமாற்றி உனக்கு கஷ்டத்தை கொடுத்துருவாங்க, இல்லாட்டி துரோகம் செஞ்சிருவாங்க. அதற்கு பதிலாக மனிதர்கள் எல்லாம் நல்லவங்க தான், அவங்க சூழ்நிலை அவங்கள அப்படி கஷ்டப்படுத்துதுன்ற அந்த யதார்த்தத்தையும் உண்மையையும் நீ புரிஞ்சுக்கிட்டு உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ. மனசு அமைதியாக இருந்தாதானே நீ என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்போ செய்யணுன்ற அந்த தெளிவும் புரிதலும் உனக்குள்ள உண்டாகும். யாரோ உன்கிட்ட தப்பு பண்ணிட்டாங்க, தவறா நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்கள பத்தி நீ குத்தம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவர்கள் செயலுக்குரிய தண்டனையை, அவர்கள் செயலுக்கு அந்த பாவத்துக்கு உரிய தண்டனையை அவங்க நிச்சயமா அனுபவிப்பாங்க. ஆனா நீ அதையெல்லாம் விட்டுட்டு, அப்பா முருகா, எனக்கு இவங்க இப்படி ஒரு ஏமாற்றத்தை, கெடுதலை, துரோகத்தை, தீங்க செஞ்சிருக்காங்க, நீ அவங்கள பார்த்துக்கோன்னு ஒரு முறை என்கிட்ட சொல்லிட்டு உன் எண்ணத்தை அமைதியாக வச்சுக்கிட்டீன்னா அதுதானே உன் நலனை காப்பாற்றும். எப்போதும் எல்லா மனிதர்களும் நல்லவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், கெட்டவங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாருமே காலத்துக்கும் நேரத்துக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஆட்களுக்கும் ஏற்றாற் போல மாறி மாறி நடக்கக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. நீ கண்களை மூடி இந்த முருகனை நினச்சி வேண்டிக்கிட்டீன்னா உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் மறைய செய்து நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை நான் தருவேன். யாம் இருக்க பயமேன்னு நான் சொல்றத நீ அடிக்கடி மனசுல நினைச்சுக்கோ என் செல்வமே. உன்னோட வாழ்க்கையில நீ எந்த முடிவை எடுத்தாலும் அதை என்னை கேட்காம எடுக்காத. அப்பா முருகா, இன்னைக்கு நான் வாழ்ற வாழ்க்கை நீங்க கொடுத்தது தானே நீ அடிக்கடி என்னை நினைக்கிறாய் தானே. நீ உயிரோடு இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியையும் உனக்காக நான் தான் அருள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதே போல உனக்கான முன்னேற்றத்தையும் நிச்சயமாக நான் தருவேன்னு என்னை நம்பு. நீ முன்னேறிடவே கூடாது, நீ நல்லா வந்துடக்கூடாது, நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்னு உனக்கு எதிராக நிறைய பேர் சதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே எனக்கு தெரியாம இல்லை என் செல்வமே. நீ வேணும்னா உன்னை சுத்தி இருக்கிறவங்க யாரு என்னன்னு புரிஞ்சுக்காம உன் வாழ்க்கையை உன் போக்குல வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். அதனாலதான் எல்லாரையும் நம்பி நீ ஏமாற்றத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிற. ஆனா உன்னோட அறியாமையால, உன்னோட வெகுளித்தனத்தால நீ வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பினாலும் எதை எப்படி எப்போது சரி செய்யணும்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு நான் பொறுமையாக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா கெட்ட மனிதர்களிடமிருந்தும் கெட்ட விஷயங்களிலிருந்தும் சதி வேலைகளிலிருந்தும் உன்னை எப்படிலாம் மீட்கணும்னு எனக்கு தெரியும். நீ கவலைப்படவோ புலம்பவோ வேண்டாம். உன்னை வாழ வைக்கிறதுக்காக எல்லா வேலைகளையும் நான் செய்யறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்நாள் முழுவதையும் இந்த முருகனுக்கு அர்ப்பணித்து விட்டு நீ தெளிந்த மனசோட இரு. நீ ஏன் தேவையில்லாம குழம்புற? ஏன் சில நேரங்கள்ல தடுமாறுற? எதிர்காலத்தை பத்தி எதுக்காக பயப்படுற? உன் நிலைமை என்ன ஆகுமோன்ற எதுக்காக உனக்கு கவலையும் வீண் பிரச்சனைகளும்?
உனக்காக நான் சரி செய்வேன். உன்னை சீர்திருத்தி உன் மனக்குழப்பங்களை போக்கி பயத்தை தெளிய வச்சு உனக்கான தைரியத்தை நான் கொடுப்பேன்னு என்ன நம்பு. உன் வீட்டுக்குள்ள குடிபுகுந்து நான் கம்பீரமாக உக்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற? எப்பவுமே அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற அன்பு குழந்தையான நீ என்னையே கதின்னு நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது தேவையில்லாம அழுகிறதோ கவலைப்படுறதோ குழப்பமோ உனக்குள்ள வரவே கூடாது. உன் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நான் செய்கிறேன்னா அது உனக்கு நன்மைக்காக தான் செய்கிறேங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். நிலையான நிம்மதியை நீ கூடிய சீக்கிரம் பெறுவாய் என் செல்வமே. எப்போவுமே மனிதர்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஒன்றுதான் மாறாத விஷயம். எல்லா விஷயங்களையும் நான் மாற்றிக்கிட்டே தான் இருப்பேன். மனிதர்களுடைய குணங்களையும் மாற்றிக்கிட்டு தான் இருப்பேன். இந்த உலகத்தையே மாற்றிக்கிட்டு தான் இருப்பேன். நீயும் எப்போதும் உன்னை நீயே சரி செஞ்சுக்கிட்டு சமாளிக்க வேண்டிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டு வாழ ஆரம்பிச்சீனா அதைவிட சிறந்த மாற்றம்னு வேறு எதுவுமே இருக்காது என் செல்வமே. உன் வீட்டில் ஒரு மழலை சத்தம் வரணும், நீ கேட்டது நடக்கணும், உன் விருப்பங்கள் நிறைவேறணும்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரார்த்தனை செஞ்சாலும் அது எல்லாமே தள்ளி தள்ளி போகுதே நினச்சி மனம் தளர வேண்டாம். இந்த முறை நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நடந்தே தீரும். நீ அதுக்காக கடுமையான விரதம்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. என்னை எப்போதும் மனசுல நினைச்சு வழிபட்டு வர்ற உன்னுடைய அன்புக்கும் பக்திக்கும் பாசத்துக்கும் பரிசாக தான் நீ நினைச்சத உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். அது மட்டுமல்ல, உன் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியமான உடலையும் அமைச்சு தந்து வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் தர்றேன். எது நடந்தாலும் நீ என்னை வணங்குவதையும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லுவதையும் ஒருபோதுமே நிறுத்தாதே என் செல்வமே. எதிர்மறை எண்ணங்களையெல்லாம் உனக்குள்ள இருந்து விலக்கி வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறதுக்காக தான் நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ நல்ல வழியிலேயே போனாலும் அடுத்தவங்க யாராவது உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது சொல்லும்போது அதை நீ பெருசா நினைச்சு வருத்தப்படாத. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் உண்மையான மனசும் நல்ல குணமும் வெளியில எல்லாருக்குமே தெரிய வரும். இந்த உலகம் எந்த மாற்றத்தையும் கொண்டு வந்தாலும் அது ஒருபோதுமே உன் வழியில உனக்கு தடங்களாக வந்து நிற்காது. எது மாறினாலும் என்ன மாறினாலும் நீ எப்போதுமே நன்றியுணர்வோட இரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுக்க இந்த murugan தயாராக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படணும்? துன்பங்கள் உன் மனசுல இருந்தாலும் அத்தனையும் மறைச்சிக்கிட்டு புன்னகையோடு வாழ நினைக்கிற என் அன்பு பிள்ளை நான் ஓடி ஓடி வர்றேன்.
உன் மனசை யா உன் மனசுல இருக்க பாரத்தையும் யாரிடமும் சொல்ல முடியாம நீ தவிக்கிறதுனால தான் அது எல்லாத்தையும் என்கிட்ட இறக்கி வை. நீ பயப்படுற வரடி எதையுமே தப்பாக நடக்க விடமாட்டேன், உனக்கு நல்லதையே நடத்தி தர்றேன்னு உனக்கு ஆறுதல் சொல்லவும் அன்பு காட்டவும் உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். சீக்கிரமே உன் வீட்டில் மங்களகரமான நல்ல விஷயங்கள் நடந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போற. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் தொலைதூரத்திலிருந்து உன்னை நோக்கி வந்து சேரும். உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில உன் பிள்ளைகளும் நல்லபடியாக நடந்துக்குவாங்க. உன் வீட்டில் எல்லாருமே உன்கிட்ட அன்பா பாசமா நடந்துக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. நீ தனியாக தவிச்ச காலமெல்லாம் முடிஞ்சு போய் இப்போது நீ நிம்மதியாக வாழும்படி உன் கவலைகளை போக்கி கஷ்டங்களை தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேனேன் செல்வமே. கூடிய சீக்கிரமே இந்த திருச்செந்தூருக்கு நீ வந்து நெற்றியில் வைக்கக்கூடிய அந்த திருநீற்றின் மூலமாக உன் மனசுல அளவிட முடியாத அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க போற. இந்த திருநீரின் மணம் காற்றில் கலந்து உன் மனசுல கவலைகளை தீர்த்து வாழ்க்கையில சந்தோஷத்தையும் கொடுக்க போது. நீ நிம்மதியோட சந்தோஷத்தோட மனமகிழ்ச்சியோட வாழ்வதை பார்க்க ஆசையாக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.